Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது வரப்போகுது. இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தையும் தேதிகளையும் பார்க்க போறோம். இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத ஒரு ராசி பலனா இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சந்திர கிரகணத்துடைய தேதி, நேரம் இது இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத உங்க ராசிக்கு வாங்க பார்க்கலாம். ஸோ மிதுனம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. முதல்ல சந்திர கிரகணம் எப்போது வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது. சந்திர கிரகணம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியின் நிழற்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் எப்போதும் மிகுந்த ஆர்வத்துடன் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு இரண்டு சந்திர கிரகணங்கள் நடக்க போகுது. அதாவது இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்ந்துள்ளது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழப்போகுது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உலகின் பல பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் எப்போ நிகழ்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா காலை ஆறு பதினொன்று மணிக்கு நிகழப்போகுது. அதே போல இந்த கிரகணம் எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளில் சிறப்பாக பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது. அதாவது ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள், அதே போல ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்களில் பிற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பெரும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சந்திர கிரகணத்தின் போது மிதுன ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த கிரகணத்து அன்னைக்கு என்ன விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இதனால இந்திய நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நன்மை ஏற்படும். அடுத்ததாக கிரகணத்தின் போது பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்க்கலாம். கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறி நறுக்குதல் மற்றும் உரித்தல் இந்த மாதிரி வேலைகளை செய்யவே கூடாதுங்க. அதே போல உணவுகளை கிரகணத்தின் போது உண்ணவே கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது இந்த மாதிரி விஷயங்களும் செய்யக்கூடாது. அடுத்ததாக கிரகணத்தின் போது என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உணவு மற்றும் தண்ணீரால் தர்ப்பை அல்லது துளசி இலைகளை கண்டிப்பா போடணுங்க. இது கிரகணத்தின் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படாமல் தவிர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண காலத்தில் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபட்டீங்கன்னா கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்யலாங்க. இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அசுப பலன்கள் கண்டிப்பா குறையலாம். ஸோ சந்திர கிரகணம் எப்போ நிகழ்கிறது அப்படின்னு இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சென்றிருக்கிறார். அதே நேரத்தில் சனி வக்ர இயக்கத்தில் அஸ்தமத்த சனியாக வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள் விரைவில் உங்களுக்கு முடியும் என்றாலும் ஒரு சில காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. நினைத்தது நிறைவேறவில்லையே என்ற கவலை அகல வழிபாடுகளை நீங்க அவ்வப்போது மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது நீங்க நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நடக்கவில்லை அப்படின்னு மிதுன ராசி நேயர்கள் கவலைப்படாமல் ஆன்மீக ரீதியா கடவுளை மனதார வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா நன்மைகள் ஏற்படும். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி பத்தாம் தேதி கன்னி ராசியில் புதன் வக்ரம் பெறுகிறார். அதே நேரத்தில் அந்த வீடு புதனுக்கு உச்ச வீடாக அமைய போகுது.
உங்களுடைய ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் உச்சம் பெறுவது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் சீராகலாம். ஆதாயம் தரும் தகவல் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பாராத விதத்தில் இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலாக இருந்தாலும் சரி, அதை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க போகுது. மாமன் மைத்துனர் வழியில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படலாம். பூமி யோகம் முதல் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வரும் சூழ்நிலைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மிதுனம் ராசி நேயர்களுக்கு ஒரு யோகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு புரட்டாசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் வருகிறார். ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய் பகவான். இதனால பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதாரம் உங்களுக்கு திருப்தியாக இருக்க போது. புனித பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். தாய்வழி ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. புதிய வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிறைவேறும். நம்பிக்கை அனைத்துமே நடைபெற வேண்டுமானால் நம் வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது நீங்க நினைத்த விஷயம் அனைத்துமே நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க கடவுள் வழிபாடு செய்வது ரொம்பவே அவசியம். அந்த அடிப்படையில செவ்வாயால் நற்பலன்கள் பெற முருக பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. மிதுனம் ராசி நேயர்கள் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு முருக பெருமானை மனதார வழிபாடு செய்திடுங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பத்திர பதிவிலோ மனை கட்டுவதிலோ தடையாக இருந்தவர்களுக்கு இப்பொழுது காரியங்கள் அனைத்துமே ஈஸியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு புரட்டாசி இருபத்தி எட்டாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது யோகமான நேரமாக உங்களுக்கு அமையலாம். நினைத்தது நிறைவேறும். நிகழ்கால தேவை பூர்த்தியாகலாம். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கலாம். பணப்புழக்கத்திற்கு குறைவிருக்காது. பாதியில் நின்ற பணிகள் ஒவ்வொன்றாக முடிவடையும். பிள்ளைகளின் கல்யாண முயற்சிகளும் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளும் அனைத்துமே நிறைவேறும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை தென்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து முடிவெடுக்க வேண்டிய நேரமாக இருக்க போது.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதை புலப்படும். மாணவ மாணவிகளுக்கு பாடுபட்டதேற்ற பலன் கிடைக்கலாம். பெண்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் விலகுவார். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி அனைத்துமே நிறைவேறும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. அதே போல் அக்டோபர் மாதத்தில் ஒன்று, இரண்டு, எட்டு மற்றும் ஒன்பது. உங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்துருப்பீங்க. அதே போல் சந்திர கிரகணம் எப்போ நடக்க போகுது, எந்த நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.